மத்திய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி கடந்த ஒன்றாம் தேதி முதல் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், நீதிமன்ற புறக்கணிப்பு என பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதிதாக கொண்டு வந்துள்ள மூன்று சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் A D S D P Mahesh தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தனர். மறியல் போராட்டத்திற்கு வருகை தந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை காவல்துறையினர் நுழைவாயிலில் தடுத்து நிறுத்தினர். ஆனால் தடையை மீறி ரயில் நிலையத்திற்குள் வழக்கறிஞர்கள் நுழைய முற்பட்டனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் வக்கீல்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தடையை மீறி ரயில் நிலையத்திற்கு சென்ற வழக்கறிஞர்கள் ரயில் என்ஜின் முன்பு தண்டவாளத்தில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மறியல் போராட்டம் சுமார் முப்பது நிமிடத்திற்கு மேல் நீடித்தது. பின்னர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவரிடம் காவல்துறையினர் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.